Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இனி உன் துணையை தேடி நீ போக வேண்டிய அவசியமே இருக்காது தங்கமே. ஏனென்றால் அவரே தானாகவே உன்னை தேடி தேடி இப்பொழுது வரப்போகின்றார். காலம் மிக விரைவாக சுழன்றுகின்றது என்று உன்னிடம் நான் சொன்னேன் அல்லவா? இத்தனை நாட்களாக நீ என்னிடம் வேண்டினாய், என் துணையை எப்படியாவது என்னுடன் சேர்த்து வைங்கள் அப்பா என்று. ஆனால் இப்போது உன்னுடைய துணை என்னிடம் வேண்டுகின்றார், உன்னை தேடியும் வரப்போகின்றார். நீ தேடி முடிந்த காலம் அனைத்தும் போய்விட்டது தங்கமே. இனி அவர் தானாகவே உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் இரு சாயல்கள் போல, இன்பத்தில் சிரிப்பும் துன்பத்தில் கஷ்டமும் தெரிகின்றது. இரண்டையும் சமமாக எடுத்துக்கொள்ளும் மனப்பக்குவம் உன்னிடம் இருந்தாலே போதும் தங்கமே, வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இப்பொழுது இத்தனை நாட்களாக துன்பத்தில் இருந்த உன்னை இன்பமயமான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்க போகின்றேன். எதற்கும் கலங்கி நிற்காதே, யாரிடமும் ஆறுதல் தேடாதே. நான் உன் நம்பிக்கையை இழக்க விடமாட்டேன். எல்லாம் ஒரு நாள் சரியாகும் என்ற நம்பிக்கையில் காத்திருந்த உனக்கு இனி ஒவ்வொன்றாக நிறைவேற்றி நான் தரப்போகின்றேன். என் அப்பா என்னை கைவிடவில்லை, நான் வேண்டியதை எனக்கு கொடுத்து விட்டார். இனி ஒவ்வொரு நொடியும் என் அப்பா மட்டுமே என்று நீ மனமாற என்னிடம் வேண்டிக் கொள்ளத்தான் போகின்றாய். அந்த அளவிற்கு உனது தேவைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி வைப்பேன் தங்கமே. இப்பொழுது நீ கேட்ட உன்னுடைய துணையே உன்னை தேடி வரப்போகின்றார். நடந்ததை பற்றி வருத்தம் வேண்டாம் தங்கமே, நடக்கப் போவதை பற்றியும் கவலை வேண்டாம். செலுத்தும் வழிக்கே செல். மனதில் எதை பதிய வைக்கின்றோமோ அப்படியே உடல் செயல்படும், பிரபஞ்சமும் அப்படியே இயங்கும். நல்லவற்றையே சிந்திப்போம், நல்லதே செய்வோம், நமக்கு எல்லாம் நல்லதாகவே இருக்கும். நான் உன் பிள்ளையை நன்றாக கவனித்தும் கொள்வேன். நீ என்னை சிந்தித்தால் போதும், உனக்காக நான் ஓடோடி வருகின்றேன் தங்கமே. உனக்குள் இருக்கும் என்னை மட்டும் முழுமையாக நம்பு. அனைத்து நேரங்களிலும் நான் உனக்கு துணையாக நிற்பேன். யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.